அண்ணா, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் என்னன்னு பாக்குறீங்களா?
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி பிரச்சனையை நான் சந்திச்சதே இல்லை. இதை சரி செய்யணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஆகும்.
என்னது, ஒரு வாரமா? அப்படி என்னண்ணா இதுல பிரச்சனை?
எனக்கு தெரியலையே, இனிமே தான் கண்டுபிடிக்கணும்.
சார், எங்க ஒர்க் ஷாப்ல நின்றுட்டு இருக்கீங்க?
சார், வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுன்னு காலையில கொண்டு வந்து விட்டேன் சார். சாயந்தரம் ஆயிடுச்சு, இன்னும் ரெடி பண்ணல சார். கேட்டா ஒரு வாரம் ஆகுங்கிறார் சார்.
ஒரு வாரம் ஆகுமா? கொஞ்சம் தள்ளுங்க. சார், வண்டியில பெட்ரோல் இல்லைங்க.
நானும் அதுதான் நினைச்சேன்.
என் ஒரு நாள் பொழக்கே போச்சு.
பெட்ரோல் இல்லாம வண்டியை கொண்டு வந்தது உங்க தப்பு.
ஆ, பெட்ரோல் போட்டாச்சு. இப்போ நீங்க வண்டி எடுத்துட்டு போலாம்.
ரொம்ப thanks sir, இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணிட்டாரு.
இது இருக்கட்டும் சார், உங்க பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
அதை ஏன் கேட்குறீங்க, அதுவும் இதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. என் பிஸ்னஸ்க்காக ஒரு வெப்சைட்டும் ஒரு மொபைல் ஆப்பும் பண்ணுறதுக்காக ஒரு கம்பெனிகிட்ட கொடுத்தேன். அவங்க ஒரு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க சார், இன்னும் முடிக்கல. அந்த வெப்சைட்டும் ஆப்பும் ரெடி ஆனாதான் நான் ஆன்லைன் சேல்ஸே ஸ்டார்ட் பண்ண முடியும். எப்போ முடிப்பாங்கன்னே தெரியல, அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
சார், நான் என் கம்பெனிக்கு வெப்சைட்டும் சாஃப்ட்வேரும் டெவலப் பண்றதுக்காக ஒரு டீம்கிட்ட கொடுத்தேன். ரெண்டே வாரத்துல முடிச்சு கொடுத்துட்டாங்க.
என்னது, ரெண்டே வாரமா? யாருப்பா அவங்க?
Liffto Technologies, Microsoft team கூட வேலை செஞ்ச பசங்க சேர்ந்து ஆரம்பிச்சிருக்க கம்பெனி. இவங்க நம்ம பிசினஸுக்கு தேவையான website, mobile app, customise software எல்லாமே சிறப்பாக பண்ணி தர்றாங்க. அது மட்டும் இல்ல, cyber dine restaurant billing software, QR code generate பண்ற சாஃப்ட்வேர், ஜோஹோ மாதிரி அவங்களே ப்ராடக்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
பலே கில்லாடிங்கப்பா இந்த லிப்கோ டெக்னாலஜிஸ் ஆளுங்க.
இதனை இதனால் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி, ஒரு வேலையை ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி அதுக்கு அவங்க தகுதியானவங்களா அப்படிங்கிறத பார்த்து அவங்கள்ட்ட அந்த வேலையை கொடுக்கணும். அந்த மாதிரி உங்க பிசினஸுக்கு தேவையான எல்லா டிஜிட்டல் சப்போர்ட்டும் சிறப்பாக பண்ணி கொடுக்குற டீம் தான் லிஃப்டோ டெக்னாலஜி. உங்களுக்கு இதை பத்தி மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்கள இந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசலாம்.